ஒரு கண நேசிக்கணும். குட்டப்பைய குட்டப்பைய கூடுகட்ட ஆறுமுகம் குவளைய போற்றுகின்ற குமரனத்தான் அந்த சாமி. அப்படின்னா சாயல
இல்லம்மா பேசி முடிக்க மாட்டேன்.
நான் தான் வேணான்ட்டேன்ல, அப்புறம் என்ன பேசுங்க.
இவ்வளவு வீரமா சொல்றேன், ஏங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க?
நீங்க ஏங்க அப்படிலாம் இருக்கீங்க? போங்க அங்கிட்டு போங்க.
சும்மா போங்க, எல்லாம் பேசுறது நல்லா இல்ல.
நீங்க அப்படிலாம் பண்றது எனக்கு பிடிக்கல.
அத்தை போங்க தங்க, நீங்க இப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை.
போங்க மருமானே. ஏன் மருமானே இப்படிலாம் பேச?
நீங்க சொன்னீங்க கஜேந்திரனாகப்பட்டவன் யாரு, முதலையாகப்பட்டது யாரு, யாருனால அதனுடைய சாபம் ஏற்பட்டது, எதனால நாராயணனுடைய சக்கரத்தினால அவங்களுக்கு மோட்சம் அடையணும் அப்படின்றீங்க. நான் இதுக்கு விளக்கம் சொல்றேன். ஆனா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எப்படின்னா, மகாபாரதத்துல வில்லன் யாருன்னா சகுனிதான். அந்த கதைகளுக்கு காரணமே எல்லாருக்குமே தெரியும். சகுனி கையில் வச்சிருக்கான் பாத்தியா பகடை. அந்த பகடை அவன் சொல்றதெல்லாம் கேட்கும். எதனால அவன் சொல்றதை கேக்குது? யாருடைய அதனுடைய வார்த்தையை கட்டுப்படுறது? அவங்க யாரு? அந்த பகடை என்பவன் யாரு? அவனுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும். என்னங்க?
நீங்க நான் கேட்டதுக்கு பதில சொல்லுங்க.
இல்ல நான் கேட்டது சொல்லுவீங்கல்ல?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
சரி, ஒதுங்கி நின்னுங்க. நீங்க அதில் நீங்க போங்க, உள்ள அப்படி தள்ளுங்க. அதாவது சௌகாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன், அவன் என்ன செய்யறான் தெரியுமா? அந்தணர்களை பூரா புடிச்சு புடிச்சு முழுங்குவேன். அப்படி முழுங்கும் போது என்ன ஆகுது? உடனே அடுத்து தயார் பண்ணுங்க இதை பொய்ன்னு சொல்றதுக்கு. நீங்க ஒதுங்குற பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
நீங்க பேசி இதான் தப்பு இல்லையாங்க? நான் என்ன மாதிரி சொன்னேனா?
இது சொல்ல அதைத்தான் சொல்றேன். இல்ல நீங்க ஒதுங்குறத பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு.
எல்லாரும் நீங்க நல்லா மட்டும் கேட்டுக்கங்க, அது போதும் எனக்கு.
அப்ப அந்த முனிவர்களை பூரா புடிச்சு முழுங்கின உடனே வசிஷ்டர் முனிவர் தானே, இவரையும் போய் முழுங்குறதுக்கு அவன் என்ன செய்யறான்? தூக்குறான். அப்ப அவனுக்கு துணையா இருக்கக்கூடியவன் யாருன்னா சுண்டன் என்று சொல்லக்கூடியவன், அவனும் துணை புரியுறான். அப்ப வசிஷ்டர் என்ன செய்யறாரு? ஏண்டா சாமியார் பயல்களை பூரா நீ முழுங்கணும்னு நினைக்கிற, சாமியார்களை கண்டா நீ முழுங்குற மாதிரி தெரியுது உனக்கு, உங்களை வச்சுக்கிறேன், உனக்கு ஆப்பு நான் தான்டா அப்படின்னு என்ன செய்யறேன்? இந்த சௌகாசுரனாகப்பட்டவன் இந்த சுண்டன் என்று சொல்லக்கூடியவனை என்ன செய்யறான்? வசிஷ்டர் சாபம் பண்றான். பூலோகத்திலே நீங்கள் மிருகங்களாக பிறக்கப்படுவீர்கள் அப்படின்னு சாபம் கொடுத்த உடனே அந்த சாபத்தின் காரணம் அப்படியா நாங்க அறியாம செஞ்சிட்டோம், இதுக்கு மோட்சம் இல்லையா, இதுக்கு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு கேட்கும் போது விடிவும் இருக்குடா, நீங்க தவிர என்னைக்கு நீங்க உணர்ந்துட்டீங்களா அப்ப உங்களுக்கு விடிவு இருக்கு அப்படின்னு என்ன செய்யறாங்க? வசிஷ்டராகப்பட்டவன் சாபம் கொடுத்தவனை விமோச்சனத்தையும் சொல்லி காட்டுறான். மகாவிஷ்ணுவாகப்பட்டவனை சக்ராயுதமாகப்பட்டது உங்களுடைய ஏவப்படும், அப்பத்தானே நீங்க பாவ விமோச்சனம் பெறுவீர்கள் அப்படின்னு என்ன செய்யறான்? மோட்சத்தை கொடுக்குறான். அந்த கஜேந்திர மோட்சமாகப்பட்டதை கொடுக்கப்படுறேன். அந்த மோட்சம் ஏற்பட்டதின் காரணம் சௌகாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனால் ஏற்பட்டது. சுண்டன் என்று சொல்லக்கூடிய முதலையா பிறக்கப்படுறேன். இதான் கஜேந்திர மோட்சத்துடைய தத்துவம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பொம்பளையா பிறந்துட்டாலே அம்மாடி பொம்பளையா பிறந்துட்டாலே அம்மாடி, ஒரு புருஷன் சொன்னா குனியனு அவன் முன்னாடி, உருவத்தையே காட்டிடுமா கண்ணாடி, நீ கர்வமாக பேசுறையே முன்னாடி. பொம்பளையா நீ பொம்பளையா பிறந்துட்டாலே அம்மாடி, ஒரு புருஷன் சொன்னா குனியனு அவன் முன்னாடி. பருவம் போய் விட்டா ஒரு பயலு வர மாட்டேன். எம்மா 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 மாட்டேன். அருமையாக சொன்னா யாரு இருந்து கேட்க மாட்டேன். எம்மா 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 அம்மா பொறுமையாக இருந்தா உனக்கு புள்ள ஒண்ணு தருவேன். பொறுமையாக இருந்தா உனக்கு புள்ள ஒண்ணு தருவேன். இந்த ஆறுமுகத்தை நினைச்சா உனக்கு அழகு புள்ள பிறப்பேன். ஆறுமுகத்தை நினைச்சா உனக்கு அழகு புள்ள பிறப்பேன். நீ சொன்னாலே கேட்கனு சுட்டித்தன வேணாமே. பொம்பளையா ஏமா பொம்பளையா பிறந்துட்டாலே அம்மாடி, ஒரு புருஷன் சொன்னா குனியனு அவன் முன்னாடி. முதல்ல உள்ள முருகன் கிடக்க முடியல. கழுதையாக பிறந்தா பொது சமக்கத்தானே ஆகு. ஏமா தண்ணியாக பிறந்தா இது உலகத்தானே ஆகு. ஏமா தண்டனைய தட்டு உனக்கு நிலைச்சிருக்கும் பொட்டு, உனக்கு நிலைச்சிருக்கும் பொட்டு. நீ வேணாமுன்னு அம்மா வேணாமுன்னு சொன்னா உனக்கு விழுகு திட்டு. நீ சொன்னாலே கேட்கனு சுட்டித்தன வேணாமே. பொம்பளையா ஏமா பொம்பளையா துறந்துட்டாலே அம்மாடி, ஒரு புருஷன் சொன்னா குனியனு அவன் முன்னாடி. ஆகையினாலே நான் சொல்லக்கூடிய முருகனை நீ மறந்துகிட்டேன்னா நல்ல விதமா இருக்கலாம். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கேன். இப்ப நான் கேட்டிருக்கேன் பாத்தீங்களா, அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும். எங்க சொல்லுங்க பாப்போம்.
சரிங்க, அந்த முனிவர்கள்லாம் எவனையா தூக்கி போட்டு முழுங்கின அரக்க நீலவன் பாருங்க.
சௌகாசுரன், சௌகாசுரன் சுண்டன்.
சௌகா சௌகாசூரன் சுண்டன்,
ம் சௌகாசுரன் ஒருத்தன், சுண்டன் ஒருத்தன், ரெண்டு பேருமே.
அதத்தான் சொல்றேன். சௌகாசூரன்றவன் வந்து யானையா பிறக்கிறேன், சுண்டன்றவன் வந்து முதலா பிறக்கிறேன்.
ஆமா, வசிஷ்டருடைய சாபம்.
இது என்ன புராணம்? இது என்ன புராணம்? ஆறுமுகம் புராணமா?
இப்பதானே சொன்னேன், இப்பதானே சொன்னேன்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சௌகாசூரன் சுண்டன், நல்லா எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க.
சரி,
சௌகாசூரன் சுண்டன் அப்படின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து முனிவர்கள்லாம் கோணம் பண்ணதுனால வந்து வசிஷ்ட முனிவர் சாபம் கொடுத்தாராம். என்ன சாபம் கொடுத்தாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் போய் யானையாவும் வந்து முதலையாவும் மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க, மகாவிஷ்ணுடைய சக்குராயுதம் மட்டும்தான் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். தானுங்க?
ஆமா,
சரிங்க. எதிர் எதுல அங்க படிச்சீங்க? எதை சொல்லுங்களேன்.
அம்புலி மாமால படிச்சேன்.
அதான் இருக்கணும் கண்டிப்பா.
சொல்லு.
அதுல கூட பொய்யெல்லாம் எழுத மாட்டாங்களே.
இல்ல நீங்க இப்ப எதுல படிச்சிருக்கீங்க?
ஏங்க பதினெட்டு புராணமும் இப்ப மொத்தமா ஒரு புராணம் இருக்கு பாத்து
சொல்லுங்க.
கேள்விப்பட்டிருப்பேன் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
அந்த பதினெட்டு புராணத்துலயும் வரக்கூடிய கருத்து இது.
அது மாதிரி பொய் உலகத்துல இல்ல, அந்த புராணத்துல இருக்கிறது.
யாருங்க சொல்றேன்? ஏங்க அப்படி சொல்றேன்?
என்ன அப்படி முருகனை போய் விந்துக்கு முருகனை போய் விந்துக்கு பிறந்தவன் எழுதியிருக்காங்க.
எங்க எழுதினவன முட்டா போயின்னு சொன்னா இருங்க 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 சுவாமி.
அது எப்படிங்க உண்மையாக?
அப்பா அதை வாங்கி படிச்சிருக்கீங்களே, நீங்க எப்படி பெரிய முட்டாள்?
படி படிக்கிறது கேளுமா, நல்லதையும் படிக்கணும் கெட்டதையும் படிக்கணும், நல்லதை சொல்லணும்.
இப்ப நீங்க படிச்சிருக்கீல்ல, இருங்க வரேன். புராணத்தை கேளுங்களேன். நீங்களும் நானும் பேசுற அளவுக்கு ஒண்ணும் பெரிய உலக அறிவாளிகளும் கிடையாது. நீங்க போய் நேரா பாத்திருக்கீங்களா அதையும்? இல்ல நான் போய் அதையும் நேரா பாத்திருக்கேனா? இல்லையே. படிக்கிறத தானே ரெண்டு பேருமே பேசுறோம், நூல்ல பாக்குறத. இப்ப நூல் ரயில்ல இருக்கிறத தானே உண்மை, அதைத்தானே ஒத்துக்கணும். சவுகானன்றவன் அரக்கணும் சுண்டன்ற ரெண்டு பேரும் சேர்ந்துதான் முனிவர்களை பூரா கொலை பண்ணதுனால சாபம் கொடுத்தாரு வசிஷ்ட முனிவர்னு அவர் சொல்றார். இது தவறுலையும் தவறு, சுத்தமான தப்பு. நீங்க சொல்றது பொய், இது கதை இல்ல. அந்த யானை யாரு, அந்த முதல யாரு? நீங்க சொல்ற கதை கிடையாது. என்ன மாற்று என்ன பேசுறீங்களா? அதுக்கு எப்படி?
இதுதான் உண்மை.
இதான் உண்மை, இதுல மாற்று கிடையாது ஒண்ணும்.
ம்,
அதான்றியா?
ஆமா,
சரி, எல்லாரும் நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? அதான் உண்மையா, அதுக்கு எந்த வித மாற்றம் இல்லைன்னு அவர் சொல்றார். இப்ப நான் வந்து இல்லைன்னு சொல்றேன் இல்லையா? இல்லைன்னு சொல்லும் போது விளக்க அப்ப நான் சொல்லணும்ல. அவரை இல்லைன்ட்டேன்னா உண்மையான விளக்கத்தை நான் சொல்லணும். இந்திரயும்னன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இந்திரயும்னன். இந்த இந்திரயும்னன் யார் அப்படின்னு கேட்டா பாண்டிய மன்னனாக இருந்தவனா. இவன் என்ன பண்ற, கண்ணை மூடி இறைவனை நோக்கி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப அந்த வழியா வந்து வசிஷ்ட முனிவர் வர்றார். வரக்கூடிய வசிஷ்ட முனிவர் அகத்திய முனிவர் என்ன பண்றார், வரக்கூடியவர் இவனை பார்த்த உடனே ஆகா இவன் இப்படி உட்கார்ந்து தவம் பண்றேன், நமக்கு மரியாதை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு வந்த அந்த முனிவராகப்பட்டவர் என்ன பண்றாரு, இப்படி மதிக்காம உட்கார்ந்திருக்கியடா, நீ யானையா போடா அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். இது கருத்து. அவன் யானையா பிறந்துடுறேன். அதே மாதிரி தெய்வ உலகத்திலே he he அப்படின்ற அரசன் ஒரு அரக்கன் இருந்தான், தெய்வ உலகத்தை சேர்ந்தவன். இந்த காந்தர்வன் என்ன பண்றேன், அட்டகாசம் பண்றேன். இவனுடைய அக்கிரமம் தாங்க முடியாம தேவரிசி அவனை முதலையா போடான்னு சாபம் கொடுக்குறார். ஆக மொத்தத்துல இந்திரயும்னன் அப்படின்ற முனிவருடைய சாபத்தால யானையா பிறக்கிறேன், தேவரிசியினுடைய சாபத்தால இங்கிட்டு அரக்கன் இந்த ஹீஹின்றவன் வந்து முதலையா பிறக்கிறேன். இவன் ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி சண்டை போடும் போது அங்கே வந்து இவனுடைய சந்தத்தைய சண்டையை தீர்த்து இவனுக்கு விமோச்சனம் கொடுக்கறதுக்காக மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவி விட்டாரு. ரெண்டு பேர்த்துக்கும் விமோச்சனம் கிடைத்ததாக கருத்து. இதுக்கு என்ன சொல்றீங்க?
எவ்வளவு அழகா மாத்தி பேர்களை அதுகளுக்கு அடுக்கான கதைகளை வச்சு சொல்றேன்னா எவ்வளவு பெரிய பொய். இப்ப நீ சொன்னியே பதினெட்டு புராணம்னு ஒரு புத்தகங்கள் நூல் இருக்கு, இந்த நூல்ல உள்ளதைத்தான் நான் சொல்றேன் அப்படின்ற. நானும் படிச்சிருக்கேன். நான் படிச்ச நூல்ல இந்த கதை இல்லைன்னு சொன்னா சரி, நீ என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கதைகளிலும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை அதற்கு தகுந்தவாறு பிரபலித்து போட்டிருக்கா. நீ சொன்ன பாத்தியா, நீங்க பாத்தீங்களா, நான் பார்த்தனா, நூல்களில் உள்ளதைத்தான் எடுத்து சொல்றோம் அப்படி சொல்ற. இதே போல நான் படித்த நூலுல கஜேந்திர மோட்சமாகப்பட்டது ஏற்பட்டது காரணம் வசிஷ்டர் தான். நீ அகத்தியர்ன்ற தப்பது. வசிஷ்டருடைய சாபத்தினாலதான் சௌகாசுரனாகப்பட்டவனுக்கு சுண்டனுக்கு யானையாகவும் முதலையாகவும் பிறக்கப்படுறாங்க. இதுக்கு ஆதாரம் இருக்கு. காட்டவா பொய்ன்னு சொல்ற.
இருங்க. இப்ப நீங்க அந்த அரக்கனுடைய பேர் என்ன சொன்னீங்க? முனிவர்னா சாபம் கொடுத்த என்னது?
சௌகாசுரன், சௌகாசுரன் சுண்டன்
இல்ல, இந்திரயும்னன் ஹிஹி என்ற அரக்கன்னு நான் சொல்றேன், இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
கிடையாது, தப்பு.
இப்ப அவர் என்ன சொல்ற, இருங்க ஒரு விஷயம்.
இருமா. ம்
இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது புராணங்கள்ல படிக்கிறத தான் நம்ம பேசுறோம்.
ம்
இப்ப நான் படிச்சதுல அவர் அப்படி இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஆக மொத்தம் வந்து இது எல்லாரும் வந்து ஆமோதிக்கக்கூடிய விஷயம்.
ஆமா.
ஏன்னா அவர் படிச்சிருக்கிறதுல அப்படி இருக்கு.
ம்
இல்லைன்னா ஆர்வம் வந்து எவ்வளவு பெரிய ஆள் அவர் வந்து பொய் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார் இல்லையா?
அவசியம் தெரியலன்னா தெரியலன்னு போறேன்.
அப்ப இருங்க, நீங்க நீங்க படிச்சதுல அப்படி இருக்கு. அதே மாதிரிதான் நான் படிச்சதுலயும் நாரதருக்கு எந்த விதமான பற்றுதலும் இல்ல, அவருக்கு ஊர் இல்ல, நாடு இல்ல, தனி தலைநகரம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
ஆரம்பிச்சாட்டாளா பழைய கதை.
அத நான் சொல்லும் போது இருங்க, ஒரே ஒரு விஷயம் தான்.
அட சண்டாளைங்களா,
அத நான் சொல்லும் போது ஏத்துக்கிறக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருந்துச்சா? இல்ல இல்ல ஒத்துக்கிட்டாரா?
இப்படி சொல்லாத
இல்ல இல்ல இருங்க சாமி, நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? ஒத்துக்க ஒத்துக்க மாட்டேன்றீங்களா?
கருத்துக்களை அதாவதுமா
சாமி கேட்டு பேசுங்க. நீங்க நான் சொன்னதை ஒத்துக்கல, இதுவும் நூல் தானே.
ஒத்துக்கிறேன்னு சொல்லாத.
இப்ப நான் படிச்ச புத்தகம் பொய்யாகும் போது நீங்க படிச்ச புத்தகமும் பொய் தானே.
சரி சரி, அப்ப நீ ஒரு கருத்தை சொல்ற, நான் ஒரு கருத்தை சொல்றேன்.
நீங்க வந்து சவுகானவன் சவுகானவன் ஒருத்தன் இருந்தேன், சுண்டேன்னு ஒருத்தன் இருந்தேன்னா இது வந்து எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா?
சௌகான்ல ஆறு இங்கேருமா பொய் என்கிட்ட சொல்லாத.
நீங்க சொல்றது அப்பட்டமான பொய், வேற ஒண்ணு வேணாம். சரி
நான் சொல்றத பொய்ன்றல, நீ புராணம் படிச்சால் தானே.
சரி சாமி, ஒரே ஒரு விஷயம் தான்.
இரு வர்றேன், கொஞ்சம் கேளுமா.
இன்னைக்கு நீங்க இந்த கருத்தை சொல்றீங்க, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இப்ப நீங்க சொன்னத நான் பொய்ன்னு நிரூபிச்சிட்டேன்னா நீங்க இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது.
என்ன சொல்லுவ?
ஒரே விஷயம் தான், நீங்க ஒரு கதை சொல்றீங்கல்ல, இருங்க, நீங்க ஒரு கதை சொல்றீங்கல்ல, கேட்கறதுக்கு பாதி பேசி கேட்டுதான் பேசணும், கூடாத பேசக்கூடாது.
இருமா, என்ன சொல்லுவ? இரு, நீ நிரூபிக்கிறேன்ற. இப்ப சொல்லு சொல்லு.
நீங்க பெரிய ஆளு, இவ்வளவு நேரம் எல்லாரும் நீங்க பேசுனது அப்புறம் உண்மைன்னா அம்பிட்டு பேரும் பாவம், உங்க பொய்ய நம்பி அம்பிட்டு பேரும் கை தட்டி இருக்கா.
ம் ம்
இப்ப நீங்க பேசுனது, இப்ப நீங்க சொன்னீங்களே பதிலு, இது அப்பட்டமான ஒரு பொய். இத நான் இந்த இடத்துல இப்ப நீங்க சொன்னது பொய்ன்னு நிரூபிச்சுட்டேன்னா இனிமேல் இந்த பக்கமே நீங்க வரக்கூடாது.
ஏன் நீ புத்தகம் கொண்டாந்துருக்கியாங்க? புராணம் கொண்டாந்துருக்கிய?
அம்மா, அப்புறம் புராணம்னா உண்மை.